Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா எப்பயும் போல் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் விஜயா மீனாவை கூப்பிட்டு, இனி நீ பூ வியாபாரத்துக்கெலாம் போகாமல் ஒழுங்காக வீட்டு வேலையை செய். ஏன்னா நான் சாப்பாடு கொண்டுட்டு வர சொல்லும் போதெல்லாம் உனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உன் வேலையை தானே பார்த்துட்ருக்க. அதனால் இனிமேல் எனக்கு நீ பார்வதி வீட்டுக்கு நீ தான் சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்து கொடுக்கணும். அதனால் வெளியில் போய் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், அத்தை இந்த வேலையை நான் விருப்பப்பட்டு பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன்தான் நான் மற்ற மருமக மாதிரியே வீட்டில் நல்லா சம்பாதிக்கணுன்றதுக்காக எனக்காக ஆசை ஆசையாக இந்த ஸ்கூட்டரெல்லாம் வாங்கி கொடுத்து என்னையும் வெளியில் போய் வேலை பார்க்க வச்சுருக்காரு. நீங்கள் மட்டும் இல்லை, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் உங்கள் பையன் மனசு மாதிரி நீ வேலைக்கு போக வேண்டாம் மீனான்னு சொன்னால் மட்டும்தான் அவர் பேச்சை கேட்டு வீட்டில் இருப்பேனே தவிர்த்து நீங்கள் சொல்கிற எதையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. வேணும்னா செஞ்சு வச்சிருக்க சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க. ஆனால் வீட்டு வேலையை செய்ய வைக்கணும்னு சொல்லி என்னை இப்படி வெளியில் போய் வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்திடலாம்னு நினச்சிங்கன்னா அது என்றைக்குமே நடக்காது அப்படின்னு எதிர்த்து பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்த ரோஹிணி விஜயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன ஆண்டி இது, விஜ் வர வர இந்த மீனா உங்ககிட்ட உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு போகிறாங்க, அவங்க சம்பாதிக்கிற திமிரில் பேசிட்டு போகிறாங்க ஆண்டி. என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக மீனாவை வேலைக்கு போக விடாமல் வீட்டு வேலையை பார்க்க வச்சா மட்டும்தான் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் தலையாட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ மீனாவும் நிறைய இடத்துல தனக்கு ஆர்டர் கிடைக்க போய் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த திமிரில் பேசிட்டு போகிறாங்க ஆண்டி. என்னைக்கும் இந்த மீனா சம்பாதிக்கவே கூடாது, சம்பாதிச்சா இப்படி தான் உங்களை மதிக்காமல் எதிர்த்து பேசிட்டு போவாங்க அப்படின்னு ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க ரோகிணி. உடனே விஜயா நினைக்கிறாங்க, இந்த சம்பாத்தியமும் இந்த வேலையும் இருந்தாதானே இவ இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்துவும் மீனா சொல் பேச்சை கேட்டுக்கிட்டே பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். இவ வீட்டு வேலையை ஒழுங்கா செய்யாம நான் சொல்றதெல்லாம் செய்யாம எனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வராம யார் யாருக்கோ உதவி செய்யணும்னு சாப்பாடெல்லாம் தந்துட்டு இருக்கா. ஆனா நான் சொல்றத கேட்க மாட்டாளா? இவ வேலைக்கு போகாம வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க விஜயா. இன்னொரு பக்கம் முத்து எப்பயும் போல சவாரிக்காக கிளம்புறாரு. அங்க ஷெட்டில் போய் தன்னுடைய காரை நிப்பாட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அங்க தன்னுடைய ஃப்ரெண்டு செல்வமும் ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காரு. இங்க முத்துவுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக செல்வம் இவ்வளோ அமைதியா எதுவுமே பேசாம வருத்தப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லி என்ன ஏதுன்னு விசாரிக்க உடனே செல்வம் சொல்றாரு, டே முத்து, என்னுடைய பெரியப்பாவுக்கு எல்லாரும் சேர்ந்து அறுபதாவது கல்யாணத்தை ரொம்பவே நல்லா நடத்துனாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. எங்கள் அப்பாவுக்கும் இப்படி வயசாயிட்டே போகுது, அவருக்கு இப்படி ஒரு நல்ல விஷயத்த நடத்த முடியாமல் போயிருமோன்னுட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். என்கிட்டயும் பணம் இல்லை, எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எதையுமே செய்ய முடியாத நிலமையில நான் இருக்க முத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறாரு செல்வம். உடனே முத்து யோசிக்கிறாரு, நம்மளுடைய அப்பாவுக்கா இருக்கட்டும் அம்மாவா இருக்கா அம்மாவுக்கா இருக்கட்டும் செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செய்ய வேண்டியது ஒரு பையனோட கடமை. அப்படி இருக்கும்போது அதை நினச்சி என்னோட ஃப்ரெண்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவன்கிட்ட பணம் இல்லைன்னா என்ன, நான் தான் உண்டியலில் நிறைய பணம் சேர்த்து வச்சுருக்கேனே ரூம் கட்டுறதுக்காக, அந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே செந்தில்கிட்ட கொடுத்தா அவன் சந்தோஷமாக அவனுக்கு அவங்க அப்பாவுக்கு கொண்டாட வேண்டிய அந்த அறுபதாவது கல்யாணத்தை கொண்டாடினா அதுவே போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து மாடியில் ரூம் கட்டிக்கலாம். இப்போ அந்த பணம் சும்மா தானே இருக்குது, யாருக்காவது உதவி செய்கிறதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு முடிவெடுக்கிறாரு முத்து. அதனால் முத்து அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, என்ன பணம் தானே இல்லை, ஆனால் உங்கள் அப்பாவுக்கு நல்லபடியாக அறுபதாவது கல்யாணத்தை கொண்டாடணுன்ற மனசு உங்ககிட்ட இருக்குல்ல, அது போதும், நான் உனக்கு உதவி செய்கிறேன், உனக்கு பணம் தானே வேணும், நானே கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்ல. அதுக்குடனே செல்வமும், உனக்கு எதுக்குடா, ஏற்கனவே நீ சவாரி ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு உனக்கு கிடைக்கிற கொஞ்சம் பணத்துலையும் நீ ஒழுங்காக சாப்பிடாம கூட அந்த பணத்தை சேர்த்து வச்சிட்ருக்க. அதே மாதிரி தான் மீனா தங்கச்சியும், இப்போ நீ எப்படி எனக்காக பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் முத்து, உனக்கும் மீனாவுக்கு இடையில இதனால் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே முத்து, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நீ எதை பற்றி யோசிக்காத, பணத்தோட வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இங்கே முத்துவும் இப்போ இந்த பணத்தை போய் மீனா கிட்ட கேட்டால் கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனாலும் முத்துவுக்கு மீனா மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. அன்னைக்கு மீனா கூட உதவி செய்யணும்னு அம்மாவுக்கு கொண்டு போன சாப்பாடெல்லாம் இந்த வயசான பாட்டிக்கும் தாத்தாக்கும் கொடுத்துருக்கால, அப்போ மீனா மற்றவங்க கவலைப்படக்கூடாதுன்னு யோசிக்கிற ஒரு ஆள் தானே. நம் இப்போ என்னுடைய ஃப்ரெண்டுக்கும் உதவி செய்யணும்னு பணத்தை கேட்டால் மீனா என்ன தராமலா இருப்பா, அதெல்லாம் கண்டிப்பாக பணத்தெல்லாம் கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட எப்படியாவது அந்த சேர்த்து வச்சிருக்க பணத்தை வாங்கிட்டு போய் செல்வத்துக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பி போறாரு முத்து. இங்கே மீனா மாடியில் துணியெல்லாம் காய வச்சிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்த முத்து மீனா மீனான்னு சத்தம் போட்டுக்கிட்டே வராரு. உடனே விஜயாவும், என்னடா மீனாக்கு அப்படி என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்க, வீட்டுக்கு வந்த உடனே அம்மா அப்பான்லாம் கூப்பிடணும்னு உனக்கு தெரியாதுன்னு, வந்த உடனே மீனா மீனாவா, அவள் எங்கே இருக்க போறா, ஏதாவது வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பா, போய் பாரு, உங்களுக்கு தான் ரூமுன்னு இல்லையே அவள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, அவள் மாடியில் இருப்பா இல்லை கிச்சனில் இருப்பாடா, போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கிச்சனில் போய் பார்க்குறாரு முத்து, மீனா இல்லை. மாடியில் போய் பார்க்குறாரு, மீனா அங்கே இருக்காங்க. உடனே முத்துவும் மீனா கிட்ட, மீனா உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் மீனா அப்படின்னு சொன்ன உடனே இங்கே கேட்குறாங்க, என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இல்லை மீனா, செல்வம் ஏதோ அவங்க அப்பா அம்மாவுக்கு அறுபதாவது கல்யாணம் நடத்தணுமா, அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட பணமே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தான். அதான் நம்மக்கிட்ட பணம் இருக்குல்ல, எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எதை பற்றியுமே யோசிக்காமல் தான் கெட்ட வேண்டிய பணத்தை கூட கட்டாமல் எனக்காக உதவி செஞ்சவன் செல்வம். அந்த பணம் அவனுடைய வண்டிக்கு கட்ட வேண்டிய பணத்தை அப்படியே என்கிட்ட கொடுத்து முதல்ல அப்பாவுக்கு இந்த பணத்தை கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லி தன்னை பற்றி யோசிக்காமல் எனக்கு உதவி செஞ்சவன் என்னுடைய நண்பன். அப்படி இருக்கும்போது அவன் ஆசைப்பட்டதையும் நான் தானே செஞ்சாகணும். இன்னைக்கு போன இடத்துல செல்வம் அவ்வளோ அழுதுட்டு இருந்தான், அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அறுபதாவது கல்யாணம் நடத்த முடியலையேன்னு சொல்லிட்டு. அதான் மீனா நான் சொல்லிட்டு வந்துட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, பணத்தை நான் கொண்டுட்டு வந்து தரேன்னு அப்படின்னு சொன்ன உடனே இங்கே மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனா முத்துக்கிட்ட, என்னங்க சொல்கிறீங்க, ஆமாம், பணத்துக்கு எங்கே போவீங்க, எப்படி பணத்தை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க, நம்மக்கிட்ட ஏதுங்க பணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே முத்துவும், நம்மக்கிட்ட பணம் தான் இருக்கே மீனா, அதான் உண்டியலில் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுருக்கோம்ல பணம், அந்த பணத்தை கொண்டு போய் எப்படியாவது என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்தா அவனும் சந்தோஷமா அவங்க அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்வான்ல, இந்த பணம் கிடைச்சா என் ஃப்ரெண்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பான், அது மட்டும் இல்லாமல் நாமளும் இப்படி அவனுக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும் மீனா, அந்த பணத்தை எடுத்து கொடு, நான் கொண்டு போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்குறேன்னு சொன்ன உடனே மீனாக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்னங்க புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க, சிறுக சிறுக பணத்தை சேர்க்கறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்னவோ சேர்த்து வச்ச பணத்தை மொத்தத்தையும் கொண்டு போய் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே, இதில் என்னங்க அர்த்தம் இருக்குது? உதவி செய்யலாம், ஆனால் நமக்கு மீறின உதவியை செய்ய நம்ம ஆசைப்படக்கூடாதுங்க. பணம் இருக்குது, ஆனாலும் அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்துருக்கோம். வெளியில் சாப்பிடாம அங்கே ஒவ்வொரு நாளும் கரெக்டாக வேலைக்கு போய் கிடைக்கிற பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்கோம். அதை போய் அடுத்தவங்க கிட்ட கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களேங்க, இதை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும், அதில் என்னுடைய பணம் இருக்குல்ல, என் பணம் தானே அது, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே மீனா ரொம்ப கோவமா, நானும் தாங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன், பூ வியாபாரம் ஒன்றும் சாதாரணது கிடையாதுங்க, வீட்டு வேலையவும் பார்த்து பூவெல்லாம் கட்டி கொண்டு போய் வெயில் மழைன்னு பார்க்காம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கொண்டு போய் கொடுத்து நானும் சம்பாதிச்சு தாங்க அந்த பணத்தை சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் கேட்ட உடனே அப்படியே எடுத்து கொடுத்துட முடியாது. இப்படி நீங்கள் சேர்த்த பணத்தெல்லாம் அங்கே போய் கொடுத்துட்டீங்கன்னா எப்போங்க மாடியில் ரூம் கட்ட முடியும்? நீங்கள் இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவசரப்பட போய் தான் வீட்டில் யாரும் உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே ரூமை கூட கட்ட முடியாதுன்னு உங்கள் தம்பி ரோஹிணி மனோஜ் அத்தைன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அவங்க எல்லாரும் நினைக்கிறதுக்கு எதிர்மாறா நம்ம சீக்கிரமாகவே ரூம் கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். இருக்கிற பணத்தையும் கொண்டு போய் நீங்கள் இப்படி வீண் பண்ணலான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் தரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு முத்து, உன்கிட்ட எதுக்கு நான் கேட்கணும்? என் ஃப்ரெண்டுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா நான் தான் உதவி செய்யணும். அவன் அழுகிறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. நீ உதவி செஞ்சால் அது தப்பு இல்லைன்னா நானும் என் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யலாம் தானே? கண்டிப்பாக அந்த சேர்த்து வச்சிருக்க பணத்தை நான் எடுத்துகிட்டு போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா என்றைக்கும் என் முகத்தில் முழிச்சிடாதீங்க, என்கிட்ட பேசிடவே பேசிடாதீங்க அப்படின்னு சொல்ல இங்கே யார் பேச்சையும் கேட்காம இங்கே முத்துவும் கீழே போயிட்டு அவங்க சேர்த்து வச்ச உண்டியில் இருக்க பணத்தெல்லாம் எடுக்கிறாரு. அங்கே வந்த மீனாவும் அழுதுகிட்டே அதை தடுக்கிறாங்க. இங்கே மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடையில பெரிய பிரச்சனை வந்துடுது. இதை பார்த்து ரோஹிணியும் விஜயாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, சிரிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, டேய் முத்து, எதுக்குடா இப்படிலாம் செஞ்சிட்ருக்க? மீனா என்ன சொல்கிறாலோ அதை நீ கேட்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு நீ எதுக்கு தேவையில்லாமல் அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு இருக்க? கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் சேர்த்த பணத்தை வீணா ஏதாவது செய்ய போறியாடான்னு கேட்க உடனே இங்கே முத்துவும், அப்பா நான் அந்த பணத்தை வீண் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகல, என் ஃப்ரெண்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு அறுபதாவது கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு பார்க்குறான். ஆனால் செல்வத்துக்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்லை, எல்லா நேரத்துலையும் செல்வம் எனக்கு உதவி செஞ்சுருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் அழுதா என்னால் எப்படி தாங்க முடியும்? உதவி செய்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, என்கிட்ட பணம் இருக்குது அதனால் கொடுக்குறேன். ஆனால் மீனாவை பாருங்கப்பா, என்னை புரிஞ்சுக்காம பணத்தெல்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னுட்டு மீனா என்னை வர வர புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறா அப்படின்னு சொல்லி பேச மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடையில பெரிய பிரச்சனை வருது. இதை பார்த்து விஜயா ரொம்பவே சிரிக்கிறாங்க. பாத்தியா ரோஹிணி, ஏதோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா நம்ம நினச்சிட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் வெறும் ரெண்டே நாள் தான். இப்போ பாரு, மறுபடியும் முத்து தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். முத்துவை முத்து மீனாவை மதிக்காமல் பேசுகிறான். மீனா சொல் பேச்சை கேட்காம இந்த பணம்லாம் என்னதுன்னு எப்படி பேசுகிறான் பாரு. அந்த மீனாவும் அழுதுகிட்டே நிற்கிறா. இப்படி நடக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். இவங்க ரெண்டு நாள் சந்தோஷமாக பேசி சிரிச்சா மூணாவது நாளே இப்படி தான் பெரிய பிரச்சனை வந்துடும். இவங்கெல்லாம் நல்ல ஜோடின்னு அங்கே காம்படிஷனில் அங்கே பரிசெல்லாம் கொடுத்தாங்க பாரு, அவங்கள சொல்லணும். ஒரு நாள் வந்து வீட்டில் இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க சொன்னால் இவங்க எப்படிப்பட்ட ஜோடின்னு தெரிய வந்திருக்கும். இவங்களை புரிஞ்சிக்காம உங்களுக்கு அந்த கப்பெல்லாம் கொடுக்காம இவங்களுக்கு பரிசை கொடுத்து அனுப்புனது தான் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவும் முத்துவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க விஜயா. இங்கே மீனா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதை கேட்காத முத்து, இது என்னுடைய பணம், நான் தானே ரூம் கட்டி தரேன்னு சொல்லியிருக்கேன், ஏன் இந்த பணத்தை கொண்டு போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்தா என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, நான் ரூம் கட்டி தருவேன்னுட்டு அப்படின்னு சொல்லி மீனாவை நல்லா திட்டிட்டு அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாரு. என் மீனாவுக்கு தாங்கவே முடியல. முத்து இப்படி தேவையில்லாமல் அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை கொண்டுட்டு போயிட்டாரேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே முத்து வீட்டில இருந்து கொண்டு போன பணத்தை எல்லாத்தையுமே அவரோட ஃப்ரெண்டு கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. டே செல்வம், நான் தான் சொன்னேன்ல, உன் அப்பா அம்மாவுக்கு நீ அந்த அறுபதாவது கல்யாணத்தை கொண்டாடுறதுக்கு பணத்தை நான் ரெடி பண்ணி கொண்டு வரேன்னு, ஏதோ என்னால் முடிஞ்ச பணத்தை வச்சுக்கோ இப்போதைக்கு, அப்புறமா எப்படியாவது நான் வெளியில் கடன் வாங்கியாவது தரேன். நீ நினச்ச மாதிரியே அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையுமே ஒரு பையனாக இருந்து நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாரு. உடனே இங்கே செ இங்கே ச செல்வம் கேட்குறாரு, ஆமாம் முத்து, உனக்கு ஏது இவ்வளோ பணம்? மாடியில் ரூம் கட்டுறதுக்காக நீயும் தங்கச்சி மீனாவும் சேர்த்து வச்சுதான் சொன்னியே, அந்த பணமா? மீனா கிட்ட கேட்டு தான் அந்த பணத்தை கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்ட உடனே முத்து சொல்கிறாரு, யாருடா நீ? அந்த பணத்தை கேட்டால் அவள் என்னவோ நிறைய பேசிட்டே போகிறா, வீண் பண்ணுறதுக்காக தான் பணத்தை கொண்டு போகிறேன்னு சொல்கிறா, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. மீனா கிட்ட பிரச்சனை பண்ணி தான் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆனால் நீ அழுகுதா என்னால் தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல, இந்த பணத்தை வச்சுக்கன்னு சொல்கிறாரு. இங்கே மீனா வேலைக்கு கூட போகாமல் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தான் விஜயா சொல்கிறாங்க, வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ண பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஏதோ மாடியில் ரூம் கட்ட போகிறதா என்ன பில்டப் பண்ணிட்டு இருந்தா அந்த முத்துவும் மீனாவும் என்ன அலப்பறெல்லாம் செஞ்சாங்க. இப்போ பார்த்தீங்களா அந்த மீனா எப்படி ஓரமாக உட்காந்து அழுதுட்டு இருக்கான்னுட்டு. இதுதாங்க உங்கள் பையன் முத்துவோட உண்மையான முகம். இது தெரியாமல் ஏதோ முத்து திருந்திட்டான், இனி ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டான், தன்னை நல்லா பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அவன் சொன்ன மாதிரியே இந்த மீனாவும் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தா. இவ வேலைக்கு போய் என்னங்க பிரயோஜனம்? இவ வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை என்ன அவன் மீனா கிட்ட கொடுத்து வச்சானா இல்லை வந்து சேர்த்து வச்சானா? எல்லாத்தையும் யார்கிட்டயோ கொண்டு போய் கொடுக்கறதுக்காக மீனாவை வேற திட்டிட்டுல போயிருக்கான் இந்த முத்து. இது தெரியாம மீனா ரொம்ப நல்லவருன்னு சொல்லி, இந்த முத்து ரொம்ப நல்லவர்னு சொல்லி இந்த மீனா என்ன பேச்சு தெரியுமாங்க பேசுனா? இப்ப தெரிஞ்சிருக்கும் அந்த முத்து யாருன்னுட்டு. ஏண்டி மீனா, இதுக்கு தான் சொன்னேன் வேலைக்கெல்லாம் போகாத, வீட்டு வேலையை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாக வீட்டோட இருந்துட்டு. நீ சம்பாதிச்ச பணமும் இப்போ ஒன்றும் இல்லாமல் போச்சுல. உன் புருஷன் முத்து உன் பேச்சையா கேட்டான், அவன் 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 சொல்கிறது தான் சரின்னுட்டு பணத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான்ல.
இப்போ என்ன செய்ய போற? மாடியில் ரூம் கட்டுறதுக்கு சேர்த்து வச்ச பணம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுல அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க மீனாவை ரொம்பவே கடுப்பேற்றுற மாதிரியும் கோவப்படுத்துகிற மாதிரியும் பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க விஜயா. இதை பார்க்கும்போது மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. அவங்கள ஏதாவது பேசணும், எதிர்த்து பேசணும், திட்டணும்னு தோணுது. ஆனாலும் என்னுடைய வீட்டுக்காரர் என்னை புரிஞ்சுக்காம சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் கொண்டு போனதுக்கு அப்புறமா பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இதுதானே பேசுவாங்க, பணத்தை இப்படி முத்து வீண் பண்ணிட்டாருன்னு தானே பேசுவாங்க. என் பேச்சை கேட்காம என் வீட்டுக்காரர் இப்படி செய்ய போய் தான் எல்லாரும் என்ன ஏளனமாக பேசுகிறாங்க. முத்துவால் நான் என்றைக்கும் சந்தோஷமாக ஒரு நாள் இருந்தேன்னா மற்ற நாள் எல்லாமே அவமானப்பட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப மன வேதனையில் இருக்காங்க மீனா. மீனா தன்னை நம்பாமல் தான் பேச்சை கேட்காம இப்படி பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாளே, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம், இதில் என் பணமும் இருக்குன்னு மீனா சொல்லிட்டாளேன்னு இங்கே முத்துவுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. மீனா என்ன செஞ்சாலும் அதுக்காக சப்போர்ட்டாக நிற்கிறேன் நான். ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு உதவி செய்கிறதுக்கு பணம் கேட்டால் மீனா தர முடியாதுன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டா. வீட்டில் எங்கள் அம்மாவும் அந்த பார்லர் அம்மாவும் என்னை பார்த்து எப்படி சிரிச்சாங்க அப்படின்னு சொல்லி மீனா மேலே இருக்கிற கோவத்தில் மறுபடியும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறாரு முத்து. இங்கே மீனா எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு அவங்களும் சாப்பிடாம முத்து செஞ்ச ஒரு ஒரு விஷயத்தையும் யோசனை பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்த முத்து ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு. ஏய் மீனா, நான் உனக்கு அப்படி என்ன பண்ணிட்டேன்? இந்த மாடியில் ரூம் கட்டுறதுக்காக ரெண்டு பேரும் சேர்த்து தானே பணத்தை சேர்த்து வச்சோம். ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யணுன்னுட்டு பணத்தை கேட்டால் தர முடியாதுன்னு சொல்லி எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டேன். அப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு முத்து. இங்கே அண்ணாமலையும் எவ்வளவோ சொல்கிறாங்க, டே முத்து நீ திருந்திட்டேன்னு நினச்சேன், ஆனாலும் நீ திருந்தாமல் இப்படி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பேசுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நீ போய் முதல்ல தூங்கு, அப்புறமா காலையில் இதை பற்றி பேசிக்கலாம். ஏன்னா முத் மீனா செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. யாராக இருந்தாலும் பணத்தை வீண் பண்ணக்கூடாது, சேர்த்து வச்ச பணத்தை நல்லபடியாக பயன்படுத்தணும்னு தான் நினைப்பாங்களே தவிர்த்து உன்ன மாதிரி இப்படி யார் கேட்டாலும் கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அது உன் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் சரி, ஏற்கனவே வீட்டில் உள்ள யார்கிட்டையும் கேட்காம அங்கே உன்னுடைய காரை விற்று உன் ஃப்ரெண்டுங்க வாங்கின கடனுக்காக பணத்தை கொடுத்த. இப்போ என்னடானா இங்கே சேர்த்து வச்ச பணத்தை இப்படி கொண்டு போய் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்க. இதை நாங்களும் கேட்கக்கூடாது, மீனாவும் கேட்கக்கூடாதுன்னா அப்போ நீ செய்கிறது எல்லாமே சரி நீ நினச்சிட்டு தான் பண்ணுறியா முத்து? இல்லை முத்து, நீ செஞ்சது எல்லாமே தப்பு. அந்த பணத்தில் மீனாவோட உழைப்பும் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பணத்தை தரணுமா வேண்டாமான்னு மீனா தானே முடிவெடுக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ரூம் கட்டணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம், அந்த ஒரு ரூம் கெட்டவே அஞ்சு லட்ச ரூபா ஆகும்னு சொன்னப்ப நீங்கள் எங்களால் முடியும்னுட்டு கஷ்டப்பட்டு ப சேர்த்த பணத்தை இப்படி கொண்டு போய் வீண் செஞ்சா யாரால ஒத்துக்க முடியும்? முத்து, நீ செய்கிறது எதுவுமே சரி கிடையாது, போய் முதல்ல தூங்கு, மீனா கிட்ட பேசாத முத்து அப்படின்னு சொல்லிடுறாரு. கேட்டுட்டு இருந்த முத்துவுக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்ப யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, மீனா செய்யறதெல்லாமே சரி, அவ யாருக்காவது உதவி செஞ்சா அதை சரின்னு சொல்றீங்க, நான் என் ஃப்ரெண்டுக்கு உதவி செஞ்சா தப்புன்னு சொல்றீங்க, அது எப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப அலப்பறை பண்றாரு முத்து. இங்க மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே ரோஹிணி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, பாத்தீங்களா மீனா, இந்த முத்து இன்னும் அவரோட பணம் உங்களோட பணம்னு தனியாக பிரித்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் என்னவோ ரொம்ப இணை பிரியாத ரொம்ப நல்ல தம்பதிகளாக எங்கள் முன்னாடி நடிச்சிட்ருக்கீங்க. எனக்கும் மனோஜுக்கும் இடையில பிரச்சனை வரலன்ன உடனே என்னெல்லாம் பேசுனீங்க? பிரச்சனையே வரலன்னா அவங்க ஒரு நல்ல ஜோடியே கிடையாதுன்னு பேசுனீங்கல்ல. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்கீங்களா? ஒரு நாள் முத்து உங்ககிட்ட சந்தோஷமாக பேசினா நாலு நாள் உங்களுக்கு இடையில பிரச்சனை வருது, அதுக்கப்புறமா ஒன்று சேர்ந்துக்கிறீங்க, அப்புறமா பெரிய பிரச்சனை வருது. உங்களால் நிம்மதியாக எங்களால் இருக்கவே முடியல. நீங்களும் முத்துவும் எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இடையில நீங்கள் என்னவோ மாடியில் ரூம் கட்ட போகிறதா பெரிய பில்டப் வேற. ரூம் கட்டுறதுக்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய கட்டில் வேற வாங்கி போட்டுக்கிட்டு என்னெல்லாம் பண்ணுனீங்க பார்த்தீங்கல்ல முத்து என்னெல்லாம் பேசுகிறாருன்னுட்டு. நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. இப்படி நீங்கள் முத்துவுக்கு சம்பாதிச்சு கொடுத்து அந்த பணத்தை வீண் பண்ணுறதை விட வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்துட்டு போயிடலாம். இங்கே மனோஜ் என்கிட்ட கேட்காம பணத்தை வீண் செலவு செய்யவே மாட்டார். நானும் இங்கே மனோஜ் கிட்ட கேட்டு தான் பணத்தை செலவு செய்வேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி இந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களோட அடுத்தவங்களுக்கு தேவைக்காக பணத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இப்படியா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? இதனால தான் உங்ககிட்ட பேசவும் பிடிக்கல, முத்துவை பார்க்கவும் பிடிக்கல. என்னவோ முத்து திருந்திட்டு தான் சொன்னீங்க, பாருங்க எவ்வளோ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருன்னு. நாங்களாம் வேலை செஞ்சுட்டு வந்து தூங்க வேண்டாமா? இந்த முத்துவுக்கும் வேலை வேற வேலை இல்லை, உங்களுக்கும் வேற வேலை இல்லை மீனா. நாளையிலேருந்து நீங்கள் வேலைக்கு போகாதீங்க, சம்பாதிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்படி தான் முத்து பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துருவாரு. இவரை நம்பி நீங்கள் பணத்தை வைக்காதீங்க. எப்பயுமே எல்லாரும் சொல்வீங்க இங்கே மனோஜை நம்பி தான் வீட்டில் பணம் வைக்கக்கூடாதுன்னுட்டு. இங்கே அடுத்ததா முத்துவும் பார்த்தீங்கல்ல பணத்தை கொண்டு போய் என்ன செஞ்சுட்டு வந்திருக்காருன்னுட்டு. இனியாவது சம்பாதிக்கிற பணத்தை உஷாராக வச்சுக்கோங்க, முத்துக்கிட்ட கொடுக்காதீங்க. அப்படி முடியலன்னா நீங்கள் வேலைக்கே போக வேண்டாம் மீனா அப்படின்னு மீனாவை ரொம்ப ஏளனமாக பேசி முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையில ரொம்ப பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இதை வச்சு நல்லா வந்து நம்ம சந் சந்தோஷப்படலாம் அப்படின்னு நினச்ச ரோஹிணி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க மீனாவும் முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரொம்ப அழுகுறாங்க. நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்த முத்து, ஏன் பார்லலாமா என்ன பேச்சு இதெல்லாம்? ஆமாம் உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிடக்கூடாதுன்னு மீனாவை என்னென்னவோ சொன்னீங்களே, இப்போ நானும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது உங்களை யார் இடையில வர சொன்னது அப்படின்னு கேட்க, அதுக்குடனே ரோஹிணி, முத்து நீங்கள் இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தா வீட்டில் நானும் தான் இருக்கேன், நானும் கேள்வி கேட்க தான் செய்வீங்க செய்வேன். நீங்கள் என்ன நல்ல வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கீங்க? மீனாவோட பணத்தை கொண்டு போய் யார்கிட்டயே கொடுத்துட்டு வந்துட்டு இப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து இங்கே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா? அங்கே போங்க முத்து, இப்படி நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளேயே வராதிங்க. என்னையும் மனோஜையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு எத்தனை முறை சொல்லியிருக்கீங்க. ஆனால் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர உங்களை தான் வீட்டுக்குள்ளேயே சேர்க்கக்கூடாது, முதல்ல வெளியில போங்க முத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோஹிணி. என் வீட்டுக்காரர் மனோஜை அண்ணனு கூட பார்க்காம சின்ன சின்ன தப்புகள் செஞ்சாலும் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தி அள வச்சு எங்களை தலகுனிய வச்சிருக்கீங்களே, இப்போ நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க முத்து? நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது. நீங்களும் மீனாவும் என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில போறீங்களோ அன்னைக்கு தான் எங்களுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லி பேசும்போது முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. அவர் வேற எதிர்பார்க்காத விதமாக அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்ததுனால கோவத்தில் ரோஹிணியை பலார்னு வச்சிடுறாரு. என்ன பார்லலம்மா போனா போதுன்னு பார்த்தா பேசிக்கிட்டே போறீங்க, எனக்கும் மீனாவுக்கும் இடையில ஆயிரம் பிரச்சனை வரும், அதற்குள்ள அதுக்குள்ளே வந்து அதில் குளிர்காயலான்னு பார்த்தா நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நான் மீனாவை திட்டினா நாளைக்கே மல்லிப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவளை சமரசப்படுத்துவேன், சமாதானப்படுத்துவேன். நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்த பணம் எல்லாத்தையுமே அவன் திருப்பி கொடுக்கும்போது அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்து அவளை சமாதானப்படுத்தி சிரிக்க வைப்பேன். இது எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனை. நீங்கள் எதுக்கு உள்ளே வரீங்க? உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது படித்து நீங்களே இப்படி தேவையில்லாமல் பிரச்சனையை அதிகப்படுத்திட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியும் மீனாவை எப்படி பார்த்துக்கணுன்னுட்டு. நான் கோவத்தில் மீனாவை திட்டுவேன், என்ன வேணாலும் பேசுவேன். ஆனால் நீங்கள் யாரும் பேசக்கூடாது மீனாவை தப்பு தப்பா. என்னை பற்றி மீனா கிட்ட தப்பாக சொல்லி கொடுக்கறது, மீனாவை பற்றி நான் வரும்போது தப்பு தப்பாக பேசுறது, இப்படியே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒரேடியாக பிரிச்சிடலாம். மீனாவை ஒரு பக்கம், என்ன ஒரு பக்கம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலான்னு பார்க்குறீங்களா? என்ன ஆனாலும் சரி, மீனா என் மேலே கோவப்பட்டாலும் அவளை சமாதானப்படுத்த எனக்கு தெரியும். என் விஷயத்தில் நீ தலையிடாத பரலம்மா, வாங்கினது போதுமா இல்லை அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணியை பலார்னு வச்சதால ரோஹிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா மனோஜ், உன் கண்ணு முன்னாடியே உன்னுடைய தம்பி என்னெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான்னுட்டு எதையுமே கேட்காம அமைதியாக நிற்கிற அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜும், நீ ஏன் ரோஹிணி அவங்களோட விஷயத்துல தலையிடுற? இப்போ நான் ஏதாவது பேசினா அவன் இருக்கிற நிலமையில என்னையும் பலார்னு ஒன்று வைப்பான், போதுமா? உன்னால் நானும் அவன்கிட்ட வாங்கி கடிக்கணுமா? முதல்ல ரூமுக்கு வா. அவங்க என்ன செஞ்சா உனக்கு என்ன, எப்படி போனால் உனக்கு என்ன? மீனாவோட பணத்தை அவங்க சேர்த்து வச்சா என்ன, கொண்டு போய் யார்கிட்டையும் கொடுத்தா உனக்கு என்ன? நீ எதுக்கு தேவையில்லாமல் அவங்க விஷயத்துல தலையிடுற? இப்படியே அவங்க விஷயத்துல தலையிட்டு பெருசாக பிரச்சனையை உண்டு பண்ணிடலான்னு பார்க்குற, அதானே? உன் வேலையை பார்த்துட்டு ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பயந்துக்கிட்டு உள்ளே போயிடுறாரு. உடனே விஜயாவும், டே முத்து, நீ என்னடா செஞ்சிட்ருக்க? அண்ணின்னு கூட பார்க்காம இங்கே ரோஹிணி என்னடா இப்படி பண்ணிட்ட, பலார்னு வச்சுட்டியேடா, அவ பார் அழுதுகிட்டே போறா அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலேயும் யாரும் என் விஷயத்துல தலையிடாதீங்க. மீனாவாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், எது செஞ்சாலும் எங்களுக்கு இடையில பிரச்சனை வந்தாலும் யாரும் தலையிடாதீங்க. என் பொண்டாட்டியை பார்த்துக்க எனக்கு தெரியும். நானே அவளை சமாதானப்படுத்தணும்னு சொல்லி அவள் என்னை திட்டிடுவாளோன்னு பயந்துக்கிட்டு தான் இந்த நிலமையில வந்திருக்கேன். வேணும்னே நான் ட்ரிங்க்ஸ் பண்ணவே இல்லை. என் பேச்சுக்கு வராதிங்க, எங்கள் பிரச்சனையில தலையிடாதீங்க. மீனாவை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏதோ கோவத்தில் பேசிட்டேன்னு பார்த்தா நீங்கள் எல்லாரும் இதுதான் சரியான சமயம்னு என்னை பற்றி மீனா கிட்ட என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கீங்க, போங்க முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, டே முத்து, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலடா. நீ நல்லது செய்றியா இல்லை தேவையில்லாமல் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் செய்றியான்னு தெரியல. ஆனால் மீனாவை விட்டு கொடுக்காம பேசினல்ல, அதனால இப்போ நான் அமைதியாக போகிறேன், ஒழுங்காக சத்தம் போடாமல் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. மீனா, நான் வேணும்னே செய்யல மீனா, ஏதோ என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைன உடனே உன் பேச்சை கேட்காம நான் பணத்தெல்லாம் கொண்டு போனது தப்பு தான். ஆனால் இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறத பார்த்து என்னால் தாங்க முடியல மீனா. நீ எப்பயும் போல் வேலைக்கு போ, நான் எப்படியாவது அந்த பணத்தை சம்பாதிச்சு கொடுத்துட்றேன். உதவி செய்யணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் பணத்தை கொண்டு போனேன் மீனா. உன் பேச்சை மீறணும் இல்லை உன்னை ஏதாவது செய்யணும், உன்னை வைக்கணும், என்னால் நீ எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மீனா. நான் அப்படி செய்வேனா?
உன்னுடைய உழைப்பு அந்த பணம் அதில் இருக்குது மீனா, கண்டிப்பாக அந்த பணத்தை நான் சேர்த்து உங்ககிட்ட கொடுப்பேன். என்னை மன்னிச்சிரு மீனா, என் ஃப்ரெண்டு அழுதானேன்னு உன் பேச்சை மீறி பணத்தை கொண்டுட்டு போனதெல்லாம் தப்பு தான். இப்போ பாரு, நாம் ரெண்டு பேரும் நம்மளுக்கு ரெண்டு நம்ம ரெண்டு பேர் கடையில் பிரச்சனை நடந்து போச்சுன்னுட்டு இந்த பார்லர் அம்மாவாக இருக்கட்டும் என் அம்மாவாக இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும்ல நினச்சாங்க. ஆனால் அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது மீனா, என்னை மன்னிச்சிரு மீனா, பணத்தை எப்படியாவது நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் மீனா அப்படின்னு சொல்லி அழுகிறாரு முத்து. இங்கே மீனாவுக்கு எதுவுமே பதில் பேச முடியல. பணத்தோட அருமை தெரிஞ்சுக்கிட்டே என் வீட்டுக்காரர் இப்படியெல்லாம் செய்ய போய் இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் எப்படியெல்லாம் அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. ஏற்கனவே நானும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்கிறது அத்தைக்கா இருக்கட்டும் ரோஹிணிக்கா இருக்கட்டும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எப்படியாவது பணத்தை சேர்த்து மாடியில் நமக்குன்னு ஒரு ரூமை கட்டிடலான்னு பார்த்தா இப்படி பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு என்கிட்ட முத்து வேற மன்னிப்பு கேட்குறாரு. இவர்கிட்ட நான் என்ன பேச ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி இங்கே முத்து மன்னிப்பு கேட்ட உடனே கண் கலங்கி போய் பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க மீனா. இங்கே ரூமில் போய் அழுதுகிட்டே இருக்க ரோஹிணி முத்து மேலேயும் மீனா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. மீனாவை பற்றி பேசின உடனே இந்த முத்துவுக்கு எப்படி தான் கோவம் வந்துச்சோ தெரியல. எல்லாரும் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி பலார்னு ஒன்று வச்சுட்டாரே, நான் அவருடைய அண்ணி அப்படின்னு கூட பார்க்காம மனோஜோட ஒய்ஃப்ன்ற மரியாதை கொடுக்காம இப்படி செஞ்சுட்டாரே இந்த முத்து, எப்படியாவது முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும்னு ரொம்ப கோவத்தில் இருக்காங்க ரோஹிணி.